Hi friends, welcome to Vel Talks. ஒரு ஊரில் ரெண்டு பசங்க இருந்தாங்களாம். அவங்க ரெண்டு பேரும் வந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்களாம். டிவி பார்க்கும்போது ரமணன் சார் வந்து நியூஸ் வானிலை அறிக்கை சொல்ல ஆரம்பிச்சாராம். நேர்களே, தமிழகம் மற்றும் புதுவையில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இடியுடன் கூடிய பலத்த மழை பொழியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாராம். பசங்க இதெல்லாம் பார்த்தோன்னா ஒரே சந்தோஷமா, ஆஹா செம்ம மழை பெய்ய போகுதுடா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்களாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம குருநாதர் ரமணன் சார் தான் சொல்லிட்டாரே, கண்டிப்பாக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களாம். இடியுடன் கூடிய பலத்த மழையும் பொழி பயங்கரமாக பொழிஞ்சுதான், செம்ம மழையாம். அப்படியே வெள்ளம் வந்து பெருக்கெடுத்து ஓடிச்சான். ரெண்டு பேரும் வந்து கூரை வீட்டில் தான் இருந்தாங்களாம். அவங்க வீடு வந்து கூரை வீடாம். கூரை மேலே ஏறி உட்காந்துட்டு இருந்தானுங்களாம். வெள்ளம்லாம் வரும்போது நம்ம எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் கட்ட லெவல் வந்து ஓரளவுக்கு வெள்ளம் ஏறிச்சான். அப்போது ஹெலிகாப்டரில் வந்து வந்தாங்களாம். கவர்மெண்ட்லேருந்து ஹெலிகாப்டர்லாம் அனுப்பிச்சு வச்சாங்களாம். இந்த பசங்களை எப்படியாவது காப்பாற்றுங்க, இந்த ஊரில் இருக்கிற மக்களெல்லாம் காப்பாற்றுங்கன்னு ஒவ்வொருத்தரையும் ரெஸ்கியூ பண்ணிட்டு இருந்தாங்களாம். காப்பாற்றி கொண்டு போயிட்டு இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் அவங்க வீட்டு எதிர் எதிர் வீட்டில் இருந்ததுனால ஒருத்தன் இந்த கூரை மேலே உட்காந்தான், இன்னொருத்தன் வந்து அது ஆப்போசிட் கூரை மேலே வந்து உட்காந்துட்டு இருந்தானாம். ஹெலிகாப்டரில் வந்து ஒரு பையனை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களாம். தம்பி வரியாப்பா அப்படின்னா, ஆ நான் வரணும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏறி போயிட்டானாம். இன்னொரு பையனை வந்து ஹெலிகாப்டரில் வந்து கூப்பிட்டாங்களாம். என்னப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே அவன் வந்து, ஐயே நீங்கள் ஏன் வரீங்க, கடவுள் என்னை காப்பாற்றுவார், நீங்கள் போங்க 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 அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டானாம். வெள்ளம் இன்னும் அதிகமாக பெருக்கெடுத்து வந்துச்சான். ஓரளவுக்கு இந்த வீடே மூழ்கிற அடி மூழ்கடிக்கிற அளவுக்கு தண்ணி வந்துருச்சான். வந்தோடனே மறுபடியும் ஹெலிகாப்டர் வந்துச்சான். வந்து, தம்பி வாப்பா, என்னப்பா நீ, உன்னை காப்பாற்ற தான்ப்பா வந்திருக்கோம், வாப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். அந்த பையன் வந்து, ஐயே நீங்கள்லாம் வரவே தேவையில்ல, உங்களுக்கெல்லாம் இங்கே ஒன்றுமே அவசியமே கிடையாது, கடவுள் என்னை வந்து காப்பாற்றுவார், நீங்கள்லாம் போங்க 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 கிளம்புங்க, என்னண்ணா நீங்கள் அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சுட்டானாம். அதுக்கப்புறம் இன்னும் அந்த கூரையே மூழ்கடிக்கிற அளவுக்கு வெள்ளம் வெள்ள நீர் வந்து பெருக்கெடுத்து வந்துச்சான். மறுபடியும் ஹெலிகாப்டர் வந்துச்சான். வந்து, தம்பி என்னப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னே, வேணாம் வேணாம் நீங்கள்லாம் வரவே வேணாம், கடவுள் என்னை காப்பாற்றுவாரு அப்படின்னு சொல்லி அவங்களையும் அமுச்சு வச்சுட்டானான். அதுக்கப்புறம் வெள்ளம் வந்து கூரை மேலெல்லாம் வந்து அவன் வந்து அந்த தண்ணியில் மூழ்கியே செத்தும் போனானான். மேலே மேல் லோகத்தில் போய் கடவுளை பார்த்து பயங்கரமாக சரமாரியாக திட்டினான். என்ன கடவுளே, உன்னை நம்பி நான் உட்காந்துருந்தேன், என்னை வந்து கடைசியில் டீலில் விட்ட பத்தியா அப்படின்னு சொல்லி கடவுளை பார்த்து திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சானான். கடவுள் வந்து, டேய் வாய் எதுவும் திறக்காத, நிறுத்து, நான் உன்னை வந்து மூணு வாட்டி ஹெலிகாப்டர் அனுப்பிச்சு காப்பாற்றணும்னு எவ்வளோ முயற்சி பண்ணேன், நான் வந்து காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன் காப்பாற்றுறேன்னு சொல்கிறேன், நீ வந்து வரவே வேணாம் வரவே வேணாம்னு சொல்லி என்னை அமுச்சு அமுச்சு விட்ட, இப்போ வந்து என்னை திட்டிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லி அடிச்சிரும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டி அமிச்சாரான். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், கடவுள் கடவுளை நீங்கள் நம்பலாம், பட் கடவுளை மட்டுமே நம்பாதீங்க, கொஞ்சம் மனுஷங்களையும் நம்புங்க. கடவுள் வந்து மனுஷ ரூபத்தில் தான் இங்கெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு. அவர் மனித மனிதர்களை இப்போ நம்ம நம்புறதே கிடையாது.
மனுஷன் மனுஷனை நம்புறதெல்லாம் இப்போ வந்து இல்லவே இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைனா போதும், இது இது வந்து அவன் காரணமாக இருப்பானா, இவன் பண்ணுவானா, அவன் பண்ணுவானா, இவனை நம்பி பழகலாமா, அந்த கண்ணோட்டத்திலே பார்க்கறதுனால நம்ம சாகிற நேரத்தில் கூட ஒருத்தனை நம்ப மாட்டோம். நம்ம அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, சரியா? மனுஷங்களை மனுஷங்களை நம்ம நம்பணும், மனுஷங்களை மனுஷங்களை நம்ம நம்பி அன்பு அன்பு பாராட்டணும். கடவுளை நம்புங்க, பட் கடவுளை மட்டுமே நம்பாதீங்க. மனிதர்களையும் கொஞ்சம் நம்ப பழகிக்கோங்க. மீண்டும் ஒரு ஸ்டோரியில சந்திப்போம். பாய்.